V J Cinema mirror நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பிளேலிஸ்ட் ஆன்மீகத்தில் நாம் அந்த சிவமயத்தோட தொடரில் இப்போ ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு வீடியோ போடணும்னு போட்டேன். ஏன்னா இப்போ தான் சமீபத்தில் ஒரு நியூஸ் பார்த்தேன். இப்போ காலையில் வெள்ளியங்கிரி மலையில் ஏறிய ஐந்தாவது உயிரிழப்பு ஒரு நபர், ரகுராம் என்பவர். உடனே ஒரு அர்ஜென்ட்டாக சொல்லணும், ஏன்னா நம்ம ஆன்மீகத்தில் சொல்லி தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்சது ஆன்மீகங்கிறது பகிர்றதான். ஒரே ஒரு விஷயங்க, அதாவது இந்த மலை ஏறுதல் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே பழைய இதில் சொன்ன, எதுக்காக நம்மளோட சக்கரங்களை இது பண்ணுறதுக்கு, அது முறையாக வந்து பயிற்சி செய்து அடிக்கடி மலை ஏறி அடிக்கடி நடந்து ஆன்மீக சாதன பயிற்சி உடற்பயிற்சி எல்லாம் பண்ணி ஏறுறவங்களுக்கு உரியது. அதெல்லாம் முக்கியமாக சதுரகிரியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம், நம்ம கோரக்கர் அங்கே வாழ்ந்தார், இன்னும் பல சித்தர்கள் வாழ்ந்தாங்க. ஏன் இந்த முனிவர்கள் சித்தர்கள் எல்லாம் வந்து பெரிய மலை, யார் அண்ட முடியாத மலை குகையெல்லாம் போ தேடி போகிறாங்கன்னா, நம்மளோட மனித ஜன நடமாட்டம் இல்லாத, டிஸ்டர்பன்ஸ் இல்லாத, தொந்தரவு இல்லாத, ஏன்னா நம்ம தொந்தரவு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மனிதர்கள் தவம் புரிகிற முனிவர்களுக்கும் ரிஷியர்களுக்கும் கடவுளுக்குமே தொந்தரவு தான். நம்ம போய் அடிக்கடி தொந்தரவு பண்றது நிஷ்டைகள் இருக்கு உங்களுக்கு. இந்த தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னா மிக கடினமான குகை, மிக கடினமான மலை, ஏற முடியாத மலை, அந்த அஞ்சாவது மலையில மூச்சு திணறக்கூடிய அளவு ஆக்சிஜன் கம்மியா இருக்க மலை, ஆறாவது மலை ரொம்ப சிரமப்படக்கூடிய மலை, இந்த மாதிரியெல்லாம் வச்சிருந்தாங்க. அதுல போய் இதை கண்டுபிடிச்சி நம்ம டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாதுன்னா ஓம்னு அவங்க சொல்லி நிச்சயம் உட்காரும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் கூட வராதாங்க, ஆட்டோமேட்டிக் இதுக்கு தான் இருந்தாங்க. இதெல்லாம் அந்த முனிவர்களும் ரிஷிகளும் நம்மளை போல சாதாரண ம மானிடர்கள் அல்ல. அவங்க அந்த காலத்துல பெரிய பெரிய மலையோ சொல்ல முடியாத இடத்துல எப்படி போனாங்கன்னா, அஷ்டமா சித்திகள், எட்டு எட்டு மகா சித்திகள் வச்சிருந்தாங்க. ஒரு உதாரணமா சொன்னா அனிமா, மகிமா, அதாவது ஒரு அணிலை போல சுருங்கக்கூடியது, பெரிய வானலாவ பெருசாகக்கூடியது, பரகாயம் கூடு விட்டு கூடு பாயக்கூடியது, இது மாதிரி பல சித்திகள் வச்சிருந்தாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம்னா, சும்மா பக்திங்கிற பேர்ல நானும் போறேன், சிவனை பார்க்கணும், ஐயாவை பார்க்கணும், நான் மேலே சதுரகிரி போறேன், ஐயாவை பார்க்கணும், வெள்ளியங்கிரி போறேன்னு தயவு செய்து அந்த சிவனை கொஞ்சம் விடுங்க. அவர் நம்ம ஜீவனுக்குள்ள இருக்கார், சரியா? சிறு தெய்வங்களை வழிபடுங்க. நம்ம அப்படி எல்லாருமே ட்ரக்கிங் போகிற மாதிரி ஏற்கனவே திருவண்ணாமலை பற்றி சொல்லியிருக்கேன். பௌர்ணமி கிரிவலம் போய் போய் அங்கே இருக்க சித்தர்களை வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம திருப்பி நீங்கள் ஒவ்வொரு மலையாக ஏறி, பர்வத மலை ஏறி அங்கே இருக்க சித்தர்களும் நல்ல புருஷர்கள், அதாவது தெய்வீக அம்சம் கொண்ட சில நம்ம நிஷ்டையில் இருக்கவங்களையும் அனுப்பிச்சிட வேண்டாம். முக்கியமாக வெள்ளியங்கிரியில் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த இன்சிடென்ட் பார்த்தோன்னு சொல்ல நினச்சேன். அதிகமான இந்த சமீபத்தில் ஒரு போக்கு என்னன்னா, பெருதெய்வமான சிவன் மேலே சிவன் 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 சொல்லிட்டு இது ஒரு ஃபேஷனாக ஒரு லேட்டஸ்டாக பண்ணிட்டு இருக்கீங்க. தெய்வம் ஒன்று தான், திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒன்னஸ். அது எங்கனாலும் பார்க்கலாம். நம்ம போய் தேடி போய் வெள்ளியங்கிரிலையோ பர்வதமலையிலையோ சதுரகிரியிலோ பார்க்கணும் அவசியம் இல்லை. அது உங்களுக்கு அமைஞ்சா பார்க்கலாம். ஏன்னா நம்மளோட தன்மையை, இந்து மதத்தோட தன்மையை யூனிவர்சிட்டி எப்படின்னா யுனைட்டி இன் டைவர்சிட்டி தான். அது ஒரு பெரிய யூனிவர்சிட்டி. ஆக்சுவலாக Hindu religion is a university. How it is diversity in university. ஏன்னா நமக்கு எதை பார்த்தாலும் தெய்வம் தான். நமக்கு யானையை பார்த்தா தெய்வம், மரத்தை பார்த்தா தெய்வம், சூரியனை பார்த்தா தெய்வம், கல்லை பார்த்தா தெய்வம், நாயை பார்த்தா கூட வணங்குவோம். ஏன்னா பைரவருமோ. நீங்கள் சும்மா ஒரு பெருந்தெய்வம் ஒன்றை மட்டும் தேடி நோக்கி போய் தேவையில்லாமல் உயிரை இழந்துட்டு வெள்ளியங்கிரி மலை மேலே இப்போ ரகுராம் என்பவர் ஐம்பது வயசில் இறந்த மாதிரி அஞ்சு பேர் இறந்துருக்காங்க. திருப்பி அந்த மலை மேலே குறை சொல்லாதீங்க. கடைசியில் பார்த்தா உயிரை வாங்கும் மலை அப்படின்னு அடுத்து ஒரு வீடியோ கொண்டு வந்துடாதீங்க. மலை சரியானது தான், போகிற நம்ம நபர்கள் தான் தப்பு. அது உண்மையிலேயே தவம் புரிபவர்களுக்கும் தனிமையை நாடுபவர்களுக்கும் துறவரம் கொள்பவர்களுக்கும் இந்த இக பர இன்பங்களை விட்டு நீங்கி இருப்பவர்களுக்குமான மலை. அதன் மேல் அடிக்கடி கால் வைத்தால் ஆபத்து நிச்சயம். அதை விட்டு அமைதியாக என்னோட விருப்பம் என்னன்னா, சிறு தெய்வங்கள் எக்கச்சக்கமாக இருக்கு. ஏன் நீங்கள் பாவம் பாண்டி முனீஸ்வரன் கும்பிட மாட்டீங்களா? முனியாண்டி கும்பிட மாட்டீங்களா? சரையாண்டி கும்பிட மாட்டீங்களா? பக்கத்தில் இருக்கிறது சுடலை ஐயனார் கும்பிட மாட்டீங்களா? சின்ன சின்ன நம்ம பக்கத்தில் இருக்க நமக்கு முன்சிப் கோர்ட்லாம் விட்டு நேராக டைரெக்டாக சுப்ரீம் கோர்ட் ஹை கோர்ட் தான் போவோம் என்ன? எல்லா தெய்வங்களும் நமக்குள்ள கிராம தெய்வங்களை கும்பிட்டோமே கும்பிடுவோம். இந்த சிவன் அப்படின்னு சொல்லி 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 போகிற இந்த லேட்டஸ்ட் ஃபேஷனை தயவு செய்து மாற்றிட்டு பக்கத்தில் அப்படிங்கிற சிவனை தான் கும்பிடணும்னா பக்கத்தில் கும்பிடுங்க. தேவைப்படுறவங்க மட்டும் போகிறது நல்லது. கூட்டத்தை குறைப்போம். நல்லபடி மிக உயரிய அரிய உயிரை பாதுகாப்போம். ஏன்னா அந்த சிவன் தான் உங்களுக்கு உயிரை கொடுத்துருக்காரு. உயிரை எதுக்கு கொடுத்துருக்காருன்னா ஏதோ ஒரு நோக்கத்துக்கு வந்திருக்கோம். அந்த நோக்கம் முடிகிற வரைக்கும் இருக்கணும்னு அதை தேவையில்லாமல் போய் விட்டுறாதீங்க. இதுதான் என்னோட பணிவான வேண்டுகோள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு நிறைவா போற்றி.